கண்ணுதற் பெருங்கடவுள் கழகமோடு அமர்ந்து பன்னுறத் தெளிந்தாய்ந்த பசுந்தமிழுக்கு முதல் வணக்கம். பைந்தமிழ் பகிரி என்ற புலன பகுதியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள் கூறி நானும் இணைகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன். இன்றைய புத்தக பரிந்துரையாக நான் எடுத்துக்கொண்ட நூல் எழுத்தாளர் இமையம் அவர்களின் பெத்தவன் என்ற நூல். இதை பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்கிறது. நாற்பது பக்கங்களை கொண்டது, முப்பத்து ஐந்து ரூபாய் விலையை கொண்டது. இவ்வளவு சின்ன நூலை சொல்லலாமா என்றால் இது போன்ற நூல்களைத்தான் பேச வேண்டும். இந்த சமகாலத்தில் இந்த குமுகத்தில் நடக்கும் அவலங்களை அல்லது பிறழ்வுகளை மிக துல்லியமாக படம் பிடித்திருக்கிறது. மிக துணிச்சலோடு சொல்லியிருக்கிறார் எழுத்தாளர் இமையம் அவர்கள். அதற்காக வேணும் இதில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது என்ன சாதியம்தான் இருக்கிறது. இந்த சாதி என்ன செய்யும் என்பதை இந்த கதை பேசுகிறது. தொடக்கத்திலேயே ஐந்தாயம் கூடுகிறது, அதாவது பஞ்சாயத்து கூடுகிறது. அனைவருமாக சேர்ந்து ஒரு திட்டமிடுகிறார்கள். இந்த கதையின் தலைவி மூன்று முறை தன்னுடைய காதலனை இழுத்து கொண்டு ஓடுகிறார். ஓடினாலும் பிடித்து அடித்து கூட்டி வந்து விட்டார்கள். இனிமேல் நம்முடைய சாதிக்கு இவ்வளவு அவமானம் நிகழக்கூடாது, இவளை எப்படியாவது கொலை செய்து விட வேண்டும் என்று ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பேசுகிறார்கள். அவர்கள் அந்த பெண்ணின் வீட்டுக்காரர்களும் குடும்பத்தினர்களும் இருந்து கேட்கிறார்கள். இறுதியாக இடுப்பில் ஒரு கைக்குழந்தையோடு இருக்கும் பெண் சொல்கிறாள், வாயில் பால்டாயிலை ஊற்றி ஒரு அறை தனி அறையில் அடைத்து விடுங்கள், கத்துவாள், தண்ணீர் கேட்பாள், ஒரு ஒரு சொட்டு கூட கொடுக்காதீர்கள், உடனே போய்விடும், சில நிமிடங்களில் அது உயிர் பிரிந்துவிடும். இது காவலர்களுக்கு தெரிய வந்தால் பிரேத பரிசோதனை என்று வந்து விடுவார்கள். அதெல்லாம் இல்லாமல் உடனே உடலை எடுத்துக்கொண்டு கொண்டு போய் இடுகாட்டில் வைத்து எரித்து விட வேண்டும். இப்படி செய்தால்தான் நம் நாம் மானத்தோடு வாழ முடியும். ஏனென்றால் சாதி சாதிதானே மானம், சாதிதானே அவர்களுக்கு ஆடை, சாதியை நீக்கிவிட்டால் இவர்கள் அம்மனமாக நிற்பார்கள். அது போன்ற ஒரு அமைப்பில், ஒரு சமூக அமைப்பில் இருப்பவர்கள் அது போன்றே நடக்கிறது. அந்த நச்சு மருந்தை வாங்கி கொண்டு வீட்டுக்கும் செல்கிறான் தகப்பனும் கூட பெத்தவனும். இதில் இதற்கு முன்பே ஒரு மூன்று முறை காதலனிடமிருந்து பிரிக்கப்பட்டவள். அப்போது ஊர் கூடி இவளை சாணியை கரைத்து ஊற்றி இருக்கிறார்கள். இவள் தலைமயிரை அறுத்து இருக்கிறார்கள், அடித்து இருக்கிறார்கள் எல்லோருமாக சேர்ந்து. நம்முடைய சாதியில் ஆண்கள் இல்லையா, அடுத்த சாதிக்காரன் தான் உனக்கு தேவைப்படுகிறதா என்று, உனக்கு என்ன தேவைப்பட்டது, இதுதானே தேவைப்படுகிறது என்று அந்த ஊரின் இருபது இளைஞர்கள் சேர்ந்து வேட்டியை அவிழ்த்து காட்டுகிறார்கள். இதெல்லாம் இதற்கெல்லாம் அவள் ஒரு கல்லை போன்று இருக்கிறாள். அழுகவே அழுகவில்லை. தான் கொண்ட அந்த முடிவில் உறுதியாகவே இருப்பவளாக அவள் காட்டப்படுகிறாள். பிறகு உடைகிறாள். சரி, நீங்கள் சொல்வதை கேட்கிறேன், வேண்டாம் என்று. எப்படியும் ஊர் ஊர்க்காரர்கள் கூடி உன்னை கொலை செய்வதற்கு அநியமாக இருக்கிறார்கள், எங்கள் உங்கள் கையாலேயே நான் செத்து போகிறேன் என்ற அளவுக்கு வந்து விடுகிறாள். இது ஏனென்றால் சாதியை மறுத்து அந்த சாதிக்காரர்களோடு கூடி வாழ முடியாது என்ற ஒரு வகைமை இந்த சாதிய கட்டுமானம் உருவாக்கி இருக்கிறது. காதல் எப்போதும் இலக்கியங்களில் மட்டும்தான் கொண்டாடப்படுகிறது. பாருங்களேன், சங்க இலக்கியத்தில் ஒரு செய்தி.
தலைவியை நேரில் காண தலைவன் தேரில் வருகிறான். அங்கு மலரொன்றின் மடியை பஞ்சனையாக்கி இரண்டு வண்டுகள் இன்புறுவதை பார்க்கிறான். அழகிய தேரினை அலங்கரித்த மணியின் நா அசைந்து எழும் நயமான ஒளியில் கூடிக்கலக்கும் வண்டுகள் கூடல் விரிந்து துன்புறுமே என்று மணியின் நாவினை கயிற்றால் இறுக்கி கட்டினான் தலைவன் என்ற செய்தியை சங்க இலக்கியம் பதிவிடுகிறது. தான் தன் காதலியோடு இன்புற்றிருக்கும் அந்த நேரத்தை வண்டுகள் இன்புறும் போது அவன் கவனிக்கிறான். ஒரு உயிருக்கு இறங்குகிறான் பாருங்களேன். காதல் உயிர்களின் மீது இரக்கத்தை கொண்டு வருகிறது. அது அதற்காக அந்த செய்தியை சொன்னேன். காதல் சிறப்புரைக்கிறாள் ஒரு தலைவி, காதல் சிறப்புரைக்கிறாள். வள்ளுவன் இப்படி எழுதுகிறான், கண்ணுள்ளார் காதல் அவராக கண்ணும் எழுதேன் கரப்பாக்கரிந்து என்று. என் காதலர் கண்ணில் இருக்கிறார், நான் கண்ணுக்கு மையிட்டேன் என்றால் அந்த மையால் அவருக்கு அந்த மை அவருக்கு உறுத்தும் தானே, எனவே கண்ணுக்கு மையிடுவதை கூட நான் செய்ய மாட்டேன் என்று சொல்கிறார். இந்த இந்த காதல் எல்லாம் இலக்கியங்களில் தான் வாழ்கிறது. நிகழ்காலங்களுக்கு வந்துவிட்டால் அதில் சாதியம் என்ற மலம் ஒட்டி கொள்கிறது. சாதி இவர்களுக்கு ஆடையே சாதிதான். சாதியை கழட்டி விட்டோம் என்றால் இவர்கள் அம்மனக்குண்டிகளாக இருப்பார்கள். எனவேதான் சாதியை பற்றி கொள்கிறார்கள், அவர்கள் ஆடையாக கருதுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் தான் நாம் இருக்கிறோம் என்பதை மறக்கக்கூடாது. இதில் அடிக்கடி வரும் நல் நல்லூரில் நிகழ்ந்தது போன்று நிகழ்ந்து விடுமே என்று சொல்கிறார்கள். அது என்ன நிகழ்ந்தது என்று பார்த்தோம் என்றால், இப்படி ஓடிப்போன வேற்று சாதிக்காரனோடு ஓடிப்போன பெண்ணை, காதலித்த பெண்ணை அந்த ஊர் இளைஞர்கள் எல்லோருமே சேர்ந்து இதற்காகத்தானே இது இது வேண்டும் என்று தானே ஓடினாய் என்று அவளை பலரும் சேர்ந்து வன்புணர்வு செய்து தூக்கிலிட்டு கொலை செய்கிறார்கள். இப்படியெல்லாம் சாதிக்காக சாதிய பெருமைகளை அல்லது அதுதான் பெருமை என்று நினைக்கிறான். தன் சாதிக்காரன் தன் சாதிக்காரியைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அது அவமானம், சாதிக்கே இழுக்கு. எனவே இந்த ஆணவ அந்த ஆணவத்தில் படுகொலை கூட செய்யலாம் என்ற துணிச்சலை இந்த சாதிய வன்மம் தருகிறது. அதை இந்த நூல் மிக தெளிவாகவே சொல்கிறது. இதை திரைப்படமாக எடுத்தார் ஒரு புகழ்வாய்ந்த இயக்குனர். எழுத்தாளர் இமையம் சொல்லியிருக்கிறார், வேண்டாம், எடுக்க வேண்டாம், ஒத்து வராது என்று. அவர் எடுத்ததற்கு பிறகுதான் தணிக்கையிலேயே அது நிராகரிக்கப்படுகிறது, இது இதை வெளியிட முடியாது என்று. அவர் நட்டப்பட்டு தான் போனார் இந்த படத்தை எடுத்து. ஏனென்றால் உண்மைகள் சுடும் தானே, உண்மையை சொன்னால் எவன் ஒப்புக்கொள்வார். ஆனால் இந்த இந்த நூல், இந்த புத்தகம் தடை செய்யப்படவில்லை, இன்னும் அப்படியே இருக்கிறது. சாதிய அவலத்தை, இந்த சாதிய பெருமை பேசும் இந்த சலக்கர்களை, அந்த முகத்திரைகளை மிக அழகாக கிழித்தே காட்டியிருக்கிறார் எழுத்தாளர் இமையம் அவர்கள். இறுதியாக முடியும் போது ஊரின் ஒதுக்குப்புறமாக பிணம் கிடக்கிறது என்று கதறிக்கொண்டு வருகிறார்கள். யார் பிணம், யார் செத்தார், என்ன நிகழ்ந்தது, இந்த சாதியம் எதை செய்ய வைக்கிறது, அந்த சாதிய மனப்பாங்கை விட பெற்றவர்கள் உயர்ந்தவர், அதை பெத்தவன் என்று தலைப்பு இருக்கிறது. பெத்தவன் பெத்தவன் தன் தன் மகள் என்ற அந்த அன்பு கட்டுக்குள் இருக்கிறானா, இல்லை என்றால் சாதிக்காகவே செத்து போகிறானா என்ன என்பதை நீங்கள் அறி படித்து தெரிந்து கொள்ளுங்கள். நாற்பது பக்கங்கள் தானே, படித்து எது வென்றது என்பதை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். நான் ஒன்று ஒரு செய்தியோடு முடிக்கிறேன்.
சாதித்து வாழுங்கள் என்று எழுதி கொடுத்ததை சாதிக்காக வாழுங்கள் என்று எழுத்துப்பிழையாக கற்ற ஒரு சமூகத்தில் நாம் வாழ்கிறோம் என்பதை இந்த நூலை படித்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆக மொத்தத்தில் எழுத்தாளர் இமயத்தின் பெத்தவன் இந்த சாதிய அவலத்தை தோலுரித்து காட்டுகிறது. இணைந்திருக்கலாம். இது பைந்தமிழ் பகிரி என்ற புலன பகிரி.
தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.